கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனிதர்களாக பிறந்த நாம் பலவிதமான தேடல்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பரிசுத்த வேதாகமமே நமக்கு எவைகளை தேட வேண்டும் என்று கூறுகிறது. ஆம், கர்த்தரை தேட வேண்டும், கர்த்தரின் முகத்தை தேட வேண்டும், கர்த்தரின் சமூகத்தை தேட வேண்டும், தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேட வேண்டும், சமாதானத்தை தேட வேண்டும், வேதாகமத்தில் தேட வேண்டும், தேவனால் மாத்திரம் வரும் மகிமையை தேட வேண்டும், கனத்தையும் மகிமையும் அழியாமையையும் தேட வேண்டும், வரப்போகிறதை நாடி தேட வேண்டும். ஆனால் இந்த உலகத்தில் பரம ஏழைகள் முதல் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் வரையில், அடிமைகள் முதல் உயரிய அதிகாரத்தில் உள்ளவர்கள் வரையில் அனைவருக்கும் உள்ளத்தில் ஓர் தேடல் இருந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலான நேரங்களில் பெரும்பாலான நபர்களுக்கு அவர்கள் என்ன தேடுகிறார்கள், ஏன் தேடுகிறார்கள் என்பது விளங்குவதில்லை. ஆனால் மனம் எதையோ தேடி அலைகிறது என்பது மட்டும் விளங்கும். மனதில் எப்போதும் ஒரு வெறுமை இருக்கும். எதை கொடுத்தாலும் மனம் திருப்தி அடையாது. மனம்தான் மனிதனின் அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் என்று கூறுவார்கள். இவ்வாறு சொல்வதற்கு காரணம், மனிதர்களின் மனம் எளிதில் திருப்தி அடைவதில்லை. மனம் பெரும்பாலான நேரங்களில் திருப்தி அடையாமல் மேலும் மேலும் தேடி அலைவதற்கு காரணம் நாம் மனதை புரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான். மனம் எதை நாடுகிறது, எதை தேடுகிறது என்று தெளிவாக கவனித்து புரிந்து கொள்ளாமல் நம் மனதில் இருக்கும் பதிவுகளின் அடிப்படையிலும் நம்பிக்கைகளின் அடிப்படையிலும் வாழ்க்கை முறைகளின் அடிப்படையிலும் மனதை திருப்திப்படுத்த முயலும் போது மனம் ஒரு காலும் திருப்தி அடைவதில்லை. நம் உயிரில் ஒரு தேடல் தொடங்கும் போது அல்லது ஒரு தேடல் உருவாகும் போது மனம் அதற்கு உறுதுணையாக சேர்ந்து செயல்படுகிறது. உயிரின் தேவைகளை, தேடல்களை பூர்த்தி செய்யாமல் நம் இச்சைகளை மட்டும் பூர்த்தி செய்ய முயல்வதனால் மனம் திருப்தி அடையாமல் மேலும் மேலும் தேடி அலைந்து கொண்டிருக்கிறது. நம் மனதிலும் அமைதி குறைகிறது. எனவே பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிட்டிருக்கிறது போல தேவனுடைய அன்பையும் அவருடைய கிருபையும் மேலும் மேலும் நாம் தேடும் பொழுது நமக்கு நிறைவான சமாதான வாழ்வு கிடைக்கும். ஆமேன். அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே.
தேவா நான் ஏதினாவில் சேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால் இது எதினால், நீர் என்னோடு வருவதினால். எதினால் இது எதினால், நீர் என்னோடு வருவதினால். மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே.